அனைவருக்கும் 2026 புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள், ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இனி வரும் வருடங்களில் அனைவரும் எல்லா வளமும் பெற்று வாழ அன்புடன் வேண்டிக் கொள்கின்றேன். அப்புறம் இன்னொரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா, சாதாரணமாக ஒரு திரையரங்கில் ஒரு சினிமா பார்க்க போகிறோம். அந்த சினிமா பார்க்குறது போகும்போது அந்த சினிமா படத்துக்கு சாதாரணமாக ஒரு 2 மணி நேரம், ஒரு 2.5 மணி நேரம் ஓடுகின்ற படத்துக்கு தணிக்கை குழு சார்பில் யூ சான்றிதழ், ஏ சான்றிதழ் அப்படின்னு பலதரப்பட்ட சான்றிதழ் கொடுக்குறாங்க. 3 மணி நேர படத்திற்கு, திரைப்படத்திற்கு இந்த சான்றிதழ் கொடுக்குறாங்கன்னா 5 வருஷம் நம்மளை ஆள்றாங்க. அந்த அரசியலமைப்புக்கு என்ன என்ன எந்த வித சான்றிதழும் கிடையாது. அந்த 5 வருடங்களில் என்னென்ன பணி செஞ்சாங்க, என்னென்ன மதிப்பீட்டில் சொன்ன மாதிரி செஞ்சாங்களா அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு சான்றிதழ் கொடுங்க அப்படின்னு இதன் மூலம் கேட்டுக்கொள்கின்றேன். ஏன்னா 5 வருஷம் முடிஞ்சிருது, திரும்ப 5 வருஷம் தேர்தல் நடத்துகிறீங்க. நாங்களும் ஓட்டு போட்டு ஒரு தலைவர் வராரு, அந்த 5 வருஷம் முடியுது. அப்போது எங்களுடைய வாழ்க்கை வெறும் 5 வருஷம் தானா? மக்களுடைய வாழ்க்கை 5 வருஷம் தானா? அப்போ 5 வருஷத்துக்கு ஒரு தடவை திரும்ப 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 அதே மாதிரி ஜீரோவில் தான் ஆரம்பிக்கிறீங்க. அப்போ அதனுடைய வளர்ச்சியை எதை காட்டுது? வளர்ச்சியே இல்லையே. வளர்ச்சிங்கிறது அந்த 5 வருஷத்தை தாண்டி இருக்கணும். அதற்கு உண்டான ஏற்பாட்டை நீங்கள் செய்யுங்க. சாதாரண 3 மணி நேரம் ஓடுற திரைப்படத்துக்கு யூ சான்றிதழ், ஏ சான்றிதழ் கொடுக்குறீங்கல்ல, அப்போது 5 வருஷம் முடிஞ்ச உடனே அந்த அந்த ஆட்சியாளர்களுக்கும், அந்த 5 வருஷம் ஆண்ட ஆட்சியாளர்களுக்கும் நீங்கள் வந்து சர்டிஃபிகேட் கொடுக்கணும். இவங்க இந்த 5 வருஷம் சரியாக ஆட்சி நடத்துனாங்க, மக்களை சரியாக கையாண்டாங்க, எந்த வித பிரச்சனையும் இல்லாமல் வளர்ச்சி திட்டங்கள்லாம் சரியாக பண்ணாங்க அப்படின்னு ஒரு சான்றிதழ் நீ ஏன் கொடுக்க மாட்டேங்கிங்க? கண்டிப்பாக கொடுக்கணும். இனிமேலாவது அதுக்கு உண்டான நடைமுறைகளை இருக்கான்னு பார்த்து கண்டிப்பாக இருக்கணும். இருக்கான்னு பார்த்து இல்லை, கண்டிப்பாக இருக்கணும். அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை 2026இன் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி.